தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாளிலையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்களோடு இணைத்துக் கொள்ள போகிறோம். சுவாரஸ்யத்தோடு இது மிக முக்கியமான பயனான ஒரு விஷயமா இருக்கிறதால ஸ்கிப் பண்ணா வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இப்போ சுவிட்சர்லாந்து மாத்திரம் எடுத்துக்க முடியாது, ஐரோப்பாவை பூராவே எடுத்துக்கிட்டா பனிக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. பனி கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்படியான காலப்பகுதியில நிச்சயமாக வாகன விபத்துகள் அதிகமா நடக்கிறது வழமையான விஷயம் தானே. வாகன ஓட்டுநர்கள் தங்களோட வாகனங்களினுடைய டயர்களை நிச்சயமா மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சில சட்டம் ஐரோப்பிய நாடுகள் சிலதுல நடைமுறையில இருக்கு, கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆனா சுவிட்சர்லாந்துல அந்த சட்டம் சட்ட ரீதியா இருக்கா அப்படி என்ற மிகப்பெரிய கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. அதனால அது சம்பந்தமா தெளிவுற்ற வீடியோவை தான் இது அமைய போகுது. அதை நாங்க நிச்சயமா உங்களுக்காக தெளிவா சொல்ல போறோம். சுவிட்சர்லாந்துல குளிர்கால டயர் தொடர்பா இருக்கிற கட்டுப்பாடு என்ன, அதனோடு சேர்த்து அதனை அண்டி இருக்கிற நாடுகள்ல எவ்வாறான நடைமுறை எல்லாம் இருக்குன்றதை விளக்கமா பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்தையும் தாண்டி பிரான்ஸ், இத்தாலி, ஆஸ்திரியா நாடுகளை எடுத்துக்குவோம். அங்க இருக்கிற சட்டத்தின் பிரகாரம் எப்படின்னா, வாகன சாரதிகள் இருக்காங்க இல்லையா, குளிர்கால டயரை கட்டாயமா பயன்படுத்தியே ஆகணும், அதாவது வாகனத்துல பொருத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்ட தேதிக்கடையில சங்கிலிகளையும் எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சில நாடுகள்ல குளிர்கால டயர் எல்லாம் பொருத்துறது ரொம்பவே கட்டாயமான விஷயமா இருந்தாலும் சுவிட்சர்லாந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குளிர்கால டயர்களை வாகன சாரதிகள் பொருத்துறத கட்டாயமான ஒரு விஷயமாகவே மாற்றவே இல்லைங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு விருப்பமான தேர்வாகத்தான் இருக்கிறது. நீங்க மாத்திரன்னா மாத்திக்கொள்ளுங்க, மாத்தினீங்கன்னா உங்க உயிரை பாதுகாக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க இப்போ வரைக்கும். சுவிட்சர்லாந்துல குளிர்கால டயர்களை பொருத்துறதுக்கு சட்டபூர்வ ஏற்பாடு எதுவுமே இதுவரைக்கும் கிடையாதுன்றதுதான் இதன் மூலமா நாங்க சொல்லிக்கிறது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்து சாலை போக்குவரத்து சட்டம் இருபத்தி ஒன்பதாவது பிரிவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வீதிகள்ல போற வாகனங்கள் இருக்கு இல்லையா, நிச்சயமா வீதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதாவது உங்களுக்கு விபத்து ஏற்படுது அல்லது தவறான டயரை நீங்க காரில் பொருத்தி இருக்குங்க அப்படின்னு நீங்க அடையாளப்படுத்தப்பட்டீங்கன்னு சொன்னா காரை அல்லது நீங்க ஓட்டுற வாகனத்தை ஓட்டுறதுக்கு நீங்க தகுதி அற்றவரா மாற்றப்படுறீங்க. அதனால உங்களுடைய காப்புடையும் அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்படி சுவிட்சர்லாந்துல குளிர்கால டயர்கள் வந்து சட்டபூர்வமான விஷயமா மாற்றப்படாததால நீண்ட காலமாக இந்த விஷயம் இருக்கு இல்லையா, பரிசீலனையிலேயே இருந்துகிட்டு இருக்கு. விபத்து தடுப்புக்கான சுவிஸ் கவுன்சில் இருக்கு இல்லையா, இந்த விஷயம் எப்படா கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்கு. அத்தோட இதை எப்படியாவது நடைமுறைப்படுத்தணும், சட்ட திருத்தங்களை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு விரும்பிக்கிட்டு இருக்கு.
அதாவது இந்த குளிர்காலத்துல குளிர்கால டயர் பொருத்தாம விபத்துகள் ஏற்படும் இல்லையா, அந்த விபத்து ஏற்படுற சந்தர்ப்பத்துல மாத்திரம்தான் சுவிஸ் சட்டம் தலையிடுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால விபத்து தடுப்புக்கான சுவிஸ் கவுன்சில், அதாவது பி எஃப் யூ இருக்கு இல்லையா, முன்கூட்டியே ஈடுபட்டு தலையிட்டு உண்மையான தடுப்புல ஈடுபட ரொம்பவே விருப்பத்தோடு இருக்கு. இப்படி விபத்து தடுப்புக்கான சுவிஸ் கவுன்சில் வந்து எப்படியாவது சட்டத்துல திருத்தங்களை கொண்டு வந்து இதை கட்டாயமாக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் பல வருட முயற்சிக்கு அப்புறமா சுவிட்சர்லாந்துல குளிர்கால டயர்களை பொருத்துறதுக்கு சட்டபூர்வ தேவை இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்து பன்னிரெண்டுல இருந்து மூன்று முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இருந்தாலும் சட்டத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறதா பெடரல் கவுன்சில் நம்பலையாம். அதனால முக்கியமா ஆண்டுக்கு ஏறக்குறைய ஐம்பத்தி ஐயாயிரம் விபத்து நடக்குது. அதுல ஐம்பது விபத்துகள் பனிமூடிய சாலைகள்ல மாத்திரம் நிகழ்றதாகவும் சொல்லப்படுது. ஆனா சில நிபுணர்கள் சொல்றது மாதிரி குளிர்கால டயர்களை நம்ம வாகனத்துல பொருத்தினோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நன்மைதாங்க, சிறந்த இழுவை அதன் மூலமாக கிடைக்கும். குளிர்கால டயர்கள் ஏழு டிகிரி இல்லைன்னா அதற்கு குறைவான மென்மையான கலவையிலிருந்து உற்பத்தி செய்யப்படுறதால பிரேக்கிங், அதே போல வீதியில வாகனத்தை ஓட்டுறது நிச்சயமாகவே சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். எந்தவித தீங்கும் விளைவிக்காது, விபத்துகளையும் நாங்க தடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இப்படி குளிர்கால டயர்களை அந்த குளிர்காலத்துல நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னா எவ்வளவு நன்மை இருந்தாலும் சுவிட்சர்லாந்துல இந்த டயர்களை வெளிப்படையா பயன்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அண்டை நாடுகள்ல சட்டபூர்வமாக குளிர்கால டயர் இல்லைன்னா சங்கிலிகளை பயன்படுத்தணும்னு சொல்லப்படுது. முக்கியமா சுவிட்சர்லாந்துல இருந்தோ அல்லது வேறு நாடுகள்ல இருந்தோ நீங்க பிரான்சுக்கு, ஜெர்மனிக்கு, ஆஸ்திரியாக்கு, ஏன் இத்தாலிக்கு போக விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா இந்த குளிர்காலத்துல குளிர்கால டயர்களை பயன்படுத்துற விதிகளுக்கு நீங்க இணங்க வேண்டும் என்றது கட்டாயமா இருக்கு. இப்படி குளிர்கால டயர்களை குளிர்காலத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றீங்க, எந்த காலத்துல பயன்படுத்தணும்ன்றதை சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டா பிரான்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குளிர்கால டயர் இல்லைன்னா சங்கிலியை பயன்படுத்துறது நவம்பர் ஒண்ணுல இருந்து மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் கட்டாயமாக்கப்படுது. சுவிட்சர்லாந்தினுடைய எல்லையில இருக்கிற பிரான்ஸ் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளுக்கும் இந்த கட்டுப்பாடு பொருந்துறதா சொல்றாங்க. அதாவது இந்த பகுதியில இருக்கிறவங்களும் இந்த டயர்களை பயன்படுத்தணும்னு சொல்லப்படுது. நவம்பர் ஒண்ணுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் ஆஸ்திரியாவிலையும் இந்த சங்கிலியோ குளிர்கால டயர்களை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. இத்தாலியை எடுத்துக்கிட்டா பிராந்தியத்துக்கு பிராந்தியம் மாறுபடுது. அதாவது நாடு தழுவிய ரீதியில இதை பயன்படுத்தணுமான்னு கேட்டா கிடையாதுன்னு சொல்றாங்க. அடுத்ததான் ஆஸ்டா பள்ளத்தாக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா குளிர்கால டயர் சங்கிலிகளை அக்டோபர் பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் பயன்படுத்தணுமா. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் எந்தவித தேதியும் அவங்க குறிப்பிட்டு சொல்லல, அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள பயன்படுத்தி ஆகணுமானா சேறு பணியில ஓட்டுறதுக்கு குளிர்கால டயர்களை ஜெர்மனியும் கட்டாயமாக்கி இருக்காங்க. இப்படி நீங்க குளிர்கால டயரோ அல்லது கோடை காலத்துல எந்த டயரை பயன்படுத்தினாலும் முக்கியமான விஷயம் டயர் ட்ரெட்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். இந்த டயர் ட்ரெட்ஸ் இருக்கு இல்லையா, குறைஞ்சபட்சம் ஒன்று தசம் ஆறு மில்லிமீட்டர் ஆழத்துல இருக்கணும்னு சொல்றாங்க. அதனால இந்த தேவையை மீறுற பட்சத்தில், அதாவது ஒன்று தசம் ஆறு மில்லிமீட்டர் ஆழத்தையும் விட குறைஞ்ச அளவுல டயர் ட்ரெட்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு டயருக்கும் நீங்க நூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதமா செலுத்தணும். அதாவது இந்த அபராதத்தின் மூலமாக சொல்றது என்ன அப்படின்னு தெரியுமா? மெல்லிய டயர் ட்ரெட்ஸை நீங்க பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா நீங்க வாகனம் ஓட்டுறதுக்கு தகுதியற்றவர், அந்த வாகனமும் வீதியால செல்றதுக்கு தகுதியற்ற வாகனமாக அவங்க கணிச்சிடுவாங்க. இப்படி குளிர்காலத்துல குளிர்கால டயரை பொருத்தாம நீங்க வாகனத்தை ஓட்டுறீங்க, விபத்து ஏற்படுது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க தகுதியற்றவராகவும் உங்களுடைய வாகனம் தகுதியற்ற வாகனமாகவும் கருதப்பட்டு உங்களுடைய காப்பீட்டுல இருந்து அபராதம் விதிக்கப்படும் என்று சொல்லப்படுது. இதனால அக்டோபர்ல இருந்து பிப்ரவரி வரைக்கும் நிச்சயமா சுவிட்சர்லாந்து பூராகவும் குளிர்கால டயர்களை கட்டாயமாக்குற புதிய சட்டத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேப்ரியலா சுட்டை எம்பி வந்து இப்போ முன்மொழிஞ்சிருக்காங்க. இப்படி சட்டத்தை நம்ம கட்டாயமாக்கணும் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, தடுப்பு சோதனைகளை நம்ம மேற்கொள்ளலாம். இதன் மூலமாக வாகனங்கள் எந்த அளவுக்கு சரியான முறையில் இருக்கு, டயருக்குரிய ட்ரெட்ஸ் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கா, வாகனத்தினுடைய குளிர்கால டயர்கள் பொருத்தப்பட்டிருக்கான்னு சோதிச்சு வாகன விபத்துகளை தடுத்துக் கொள்ளலாம். அதே போல இந்த விதிகளுக்கு இணங்க தவறிய ஓட்டுநர்களுக்கு அபராதமும் விதிக்கிறது நிச்சயமாகவே சுவிட்சர்லாந்து அரசுக்கு ரொம்பவே நன்மை பயக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது காவல்துறைக்கும் ரொம்பவே பொருத்தமான விஷயம்னு சொல்றாங்க. இது நிச்சயமாகவே ஒரு விழிப்புணர்வான செயற்பாடாகவும் இருக்குன்னு நம்புறாங்க. அதாவது குளிர்கால ஓட்டுநர் அந்த நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி அவரை தயார்படுத்திக்கலாம், அதையும் இந்த சட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு அவர் விளக்கி இருக்காரு. இப்படி ரொம்பவே நன்மை பயக்கக்கூடிய விஷயத்தை கேப்ரியலா சொல்லி இருந்தாலும் இந்த யோசனையை வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்ளலங்க. பெஞ்சமின் ஜீசன் டானா என்ற எம்பி என்ன சொல்லி இருக்காரு, இது ரொம்பவே கவலைக்குரிய விஷயம் அப்படின்னு வாதிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? சுவிட்சர்லாந்தினுடைய பல பகுதிகள் நீங்க சொல்ற மாதிரி அக்டோபர்ல எல்லாம் ரொம்பவே குளிரா இருக்காது, ரொம்பவே சூடா இருக்கும் அப்படின்னு வாதிடுறாரு. அதனால அந்த காலகட்டத்துல குளிர்கால டயரை பயன்படுத்துறது ரொம்பவே பைத்தியகாரத்தனம் என்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. நீங்க சொல்ற பனிப்பொழிவு இருக்கு இல்லையா, மக்கள் இருக்கக்கூடிய தாழ்வான பகுதியை தாண்டி மலைப்பகுதியில தான் முன்னதாகவே தொடங்குது. அதனால நாடு முழுவதுமே இந்த விதியை பயன்படுத்துறது தேவையற்ற விஷயம் அப்படின்னு அவர் சுட்டி காட்டியிருக்கார். இப்படி இவர் சொல்றதால குளிர்கால டயர்களை பொறுத்துற விஷயம் சட்ட ரீதியாக்கப்படுறது ரொம்பவே சவாலான ஒரு விஷயமாகவே இப்போது வரைக்கும் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் வருமுன் காப்போம் என்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது குளிர்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்முடைய உயிரையும் பாதுகாத்து நம்ம நம்பி இருக்கிறவங்களுடைய உயிரையும் பாதுகாக்கிறதுக்கு டயர்களை மாத்திட்டோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாகவே எல்லாருடைய பாதுகாப்புக்கும் அது முக்கியமானது. பல விபத்துகள் ஏற்படுறதையும் தடுக்கலாம் என்றுதான் உண்மையான விஷயம். இதையும் தாண்டி முக்கியமாக உற்பத்தி திறன் சார்ந்து நாங்க பேச வேண்டியிருக்கு. குளிர்கால டயர்கள் சம்பந்தமாக நாம பேச வேண்டியிருக்கு. அதை ஏன் கட்டாயம் பொருத்தணும்னு பார்க்க வேண்டியிருக்கு. வீதி கட்டுப்பாட்டை நாம இழக்கிற திறன் இருக்கு இல்லையா, அது நாற்பது வீதம் குறைவு. அதாவது விபத்துகள் ஏற்படுற சந்தர்ப்பங்கள்ல நம்ம வெகுவாக குறைச்சிக்கலாம். அதன் மூலமாக உயிராபத்துகள் ஏற்படுவதையும் தடுத்துக் கொள்ளலாம். போக்குவரத்து இடையூறு ஏற்படுவதையும் வெகுவாக குறைத்துக் கொள்ளலாம் என்றதையும் நாங்க இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். அதனாலதான் இந்த சட்டம் வந்து கட்டாயமாக்கப்படுறது அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் அதிகமாக கொடுக்கும் என்பது ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்படி சுவிட்சர்லாந்துல வந்து குளிர்காலத்துல குளிர்கால டயர்களை பயன்படுத்துற விஷயம் கட்டாயமாக்கப்படாததால என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியுமா? பனிப்பொழிவு ஒரே நாள்ல திடீர்னு கொட்டி தீர்த்துடுச்சு. அதனால பல நூற்றுக்கணக்கான விபத்துகள் பதிவாகி இருக்கு. இதுக்கு என்ன பண்றது? நிச்சயமாகவே குளிர்கால டயர்களை நாம மாற்றி அமைச்சோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாக இப்படியான விபத்துகளை தவிர்த்து உயிராபத்திலிருந்து நாம மீளலாம் என்றது ரொம்பவே முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.